Second டேவோட second round match Kannan RCC versus Nattarasankottai, Trichy versus Sivaganga அப்படின்னே சொல்லலாம்.
Kannan RCC Trichy versus Nattarasankottai Sivaganga. நல்ல மேட்சா இருக்க போது செகண்ட் ரவுண்ட் மேட்ச்.
இந்த மேட்ச் 8 ஓவர் கொடுத்துருக்காங்க.
இந்த மேட்ச்
ஓடி மேட்ச் சொன்னாங்க. ஸ்ட்ரைக்கில் இருக்குது தீபன், நான் ஸ்ட்ரைக்கில் உதயா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் ஏசிசி பாட்சாவோட மாப்பாசா. First over, first one, first பாலே சுற்றிக்கிட்டு தெளிவாக அடிச்சாருங்க.
முதல் பந்தே சுவிச்சுக்கிட்டு தெளிவா மிடில் பண்ணிட்டாரு.
இங்கே கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும்.
எஸ், ரோப்பை தாண்டி விழுந்திருக்கு.
போயிடுச்சு 6.
முதல் பந்து ஸ்டார்ட் வித் 6 அப்படின்னு சொல்லலாம்.
முதல் பந்துலேயே ஒரு 6 சூப்பராக அடிச்சிருக்காரு. ஸ்டார்ட் வித் ஸ்டார்ட், நல்ல ஸ்டார்ட், நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம்.
நல்ல ஷாட், நல்ல துவக்கம்
இங்கே
அப்படின்னு சொல்லலாம்.
செகண்ட் ஒன் அகைன் சுற்றிக்கிட்டு, ஆனால் இந்த முறை மிஸ் பண்ணிட்டாரு batsman.
அகைன் சுவிட்ச் முயற்சி,
Dot ball. Third one கூட்டி விட்டார் ஸ்கூப்பு, ஆனால் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
வெல் பிளேட். ஆனா அந்த இடத்துல ஒரு ஃபீல்டரை வச்சு
மணி சொன்னா உதய் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போய் ஆஸ்டாருங்க.
ஃபுல் டாஸ் பால், அங்க ஆளே இல்ல, கொஞ்சம் ஒயிடரா கத்திரில வச்சிருந்தாங்க.
கண்டிப்பாக இது தாண்டி போயிடும். 1 பவுன்ஸ் பவுண்டரி 6ஆனு செக் பண்ணி கொடுப்பாங்க.
லாஃப்டர் ஒன் அப்படியே தூக்கி விட்டாரு. சீக்கி ஷாட்.
6 போயிருக்கு.
இவருக்கு உங்களுக்கும் இவர் சந்திச்ச முதல் பந்து 6.
ரெண்டு பேட்ஸ்மேனுமே பார்த்து அந்த முதல் பந்தில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
உதயா, நான் சொல்லியிருந்தேன் ரெண்டு
எங்க பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
பேருமே ஒரு டேஞ்சர்.
Comeback dot ball. Last one ball நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையிலே தான் போயிருக்கு.
நேருக்கு நேரம் உள்ளே ஒரு ஃபீல்டர்,
சான்ஸ் ஃபார் ரன் வர்றாங்களான்னு பார்த்தா திரும்பி போயிட்டாருங்க.
ஒரு ரன் அவுட் வாய்ப்பு இருந்துச்சு.
இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டார் அந்த பேட்ஸ்மேன்.
ஸோ அப்புறம் அந்த 6க்கு அப்புறம் நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
ஒரு டாட் பாலோட அந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
முதல் ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க.
நல்ல ஸ்டார்ட், நல்லா செட் ஆயிருக்காங்க.
நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு பேட்ஸ்மேனும் ஆளுக்கு ஒரு 6 பதிவு பண்ணி settle ஆயிருக்காங்க இந்த கிரவுண்டில் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும்.
ஆளுக்கு ஒரு 6 பதிவு பண்ணி second power play over. அடுத்த பவுலர்
செகண்ட் பவர் பிளேயர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ஷேக் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே கூட்டலுக்கு போக பார்த்தாரு, அது கழித்தலுக்கு ரன்னாக தான் மாற்றிருக்கான்னு சொல்லலாம்.
ஒரு கூட்டு கூட்டி பார்த்தாரு, பேட்ல மீட் ஆகல. Dot ball start with
Dot ball. Second one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
அந்த ஃபீல்டர் பேக்வர்டா போய் ஒரு கேட்ச பிடிக்கிறாரா பார்ப்போம்.
கேட்சை எடுத்துடுறாங்களா?
எஸ், நல்ல டேக்கன்.
போயிட்டாருங்க. சூப்பரான கேட்ச், முதல் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க எங்க.
தெளிவா அந்த இடத்துல ஒரு ஃபீல்டரை வச்சு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அசோக் வந்திருக்காரு. மறிச்சு அடிக்க பார்த்தாரு, ஒரு டாட் பால்.
அரைப்புள்ளி பந்து அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
முக்கியமான நேரத்தில் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு எங்க.
அந்த அளவுக்கு டைமிங் இருந்துச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
நல்ல ஷாட், கேப்ல விழுந்துருச்சு.
Chance for 1 bounce boundary போயிடுச்சுங்க.
அது பவுண்டரி லைனை தாண்டியும் போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இங்கே போன பாலும் பெரிய ஷாட்டு போனார், இந்த பால் தெளிவாக பட்டிருக்கு, ஒரு பவுண்ட்ரி.
ஒன் பவுன்ஸ்ல போயிருக்கு பவுண்டரி. நீங்க எங்க ஆள் வச்சாலும் கிராஸ் பாட்டு தான் போடுவேன்னு சொல்லியிருக்காரு.
இந்த முறையும் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஒரு சிங்கிள் தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு.
சிங்கிள். செகண்ட் பவர் பிளேயோட last one ball. Sheikh to Udaya support பண்ணி போனார். வெரி க்ளோஸ் the stump, கொஞ்சம் தாங்க இல்லைன்னா ஸ்டம்பில் தட்டிருக்கும்.
free swing கொஞ்சம் முன்ன போய் எட்டி ஆட பார்த்தாரு, அது டாட் பாலா மாறி இருக்கு. இந்த டாட் பால் அந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அகைன் ஒரு டாட் பால். இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு பவுண்டரி போயிருந்தாலும் நல்ல
2 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க கண்ணன் ஆர்சிசி. தேர்ட் ஓவர் போட எங்கள் பாண்டி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒய்டு போயிருக்கு. ஸ்டார்ட் வித் ஒயிட் அப்படின்னே சொல்லலாம். உதிரி பந்தோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ட்ரீ பால். ஆஸ்டாருங்க.
நல்ல ஷாட்டுங்க. பட்டானே தெரிஞ்சிருச்சு அது பெரிய ஷாட் அப்படின்னு.
உள்ளே வந்தது பாண்டி, பந்து போயிடுச்சு லைனை தாண்டி.
தொலை தூரம் சென்ற பந்து மேக்சிமம்.
முதல் பால் 6 சூப்பராக அடிச்சிருக்காரு இங்கே அசோக் ஆன் ஃபயர்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும்
Next one சுவிட்சுக்கான ட்ரை, பாலை மிஸ் பண்ணிட்டாருங்க. வேகமாக போட்டிருக்காரு பாண்டி, அதன் காரணமாக dot ball.
டாட் பால், நல்ல comeback.
Next one again பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, செம்ம ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா?
செம்ம ஹைட்டா போயிருக்கு. பாலுக்கு கீழே ஃபீல்டர். எஸ், நல்ல டேக்கன் வல்லரசு, நல்ல கேட்ச்.
போயிட்டாருங்க. நல்லா டேக்கன், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு வல்லரசு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க Kannan RCC.
6 அடிச்ச பேட்ஸ்மேன் ஆட்டம் இழக்க செஞ்சுட்டாரு. அதே
Next one first பாலே பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சரியாக மீட் ஆகலை, நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இங்கே.
ஒரு நேக்கு ரேஞ்சு லெக் ஸ்டம்ப்ஸ்ல தெளிவா அந்த இடத்துல ஒரு ஆளை வச்சு பிடிச்சிட்டாங்க. ஓடி எடுக்கப்பட்ட ஒரு
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு, லாங் ஆனில்.
தரையோட தரையா லாங் ஆன்ல மேல ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காங்க, கையிலேயே போகும்.
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
இது ஒரு சிங்கிளா இருக்கும். அடுத்தடுத்து
பாலோட next one full toss, defence ஆடணும்னு முன்னாடியே மைண்ட் செட் போயிருப்பார்னு நினைக்கிறேன்.
ஃபுல் டாஸ் பால். ஆனா தரையிலே ஆனுங்கிற மைண்ட் செட். விக்கெட்டை ஸ்டாப் பண்ண பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு சிங்கிள்.
கொஞ்சம்
3 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க.
ப்ரோ ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க ப்ளீஸ், ஒரே நிமிஷம்.
3 ஓவருக்கு 28. நாலாவது ஒரு படம் அகைன் ஷேக், ரெண்டாவது ஒரு படம் ஷேக். அவருக்கான ரெண்டாவது ஒரு படம் வந்திருக்காரு. நேருக்கு நேர் அம்பேரும் காலை நகர்த்திட்டாரு, இல்லைன்னா அவர் மேலே போட்டிருக்கோம்.
அம்பையர் காலுக்குள்ள ஆடி விட்டுருக்காரு. நேருக்கு நேரம் ஒரு ஃபீல்டர், இது ஒரு சிங்கிளா தான் இருக்கு. லாஸ்டா ஒரு 4-5 பால் கிட்ட
சேஃபாயிருங்க. ஒரு சிங்கிள். ஷேக்கோட செகண்ட் ஒன். இப்போ ஷேக்கில் உதயா சுற்றிக்கிட்டுக்கான ட்ராய் ஆஸ்டாருங்க.
ஸ்விட்ச் ஹிட் அப்படியே வாரி விட்டாரு. பட்டனே தெரிஞ்சிருச்சு, இது பெரிய ஷாட்.
ஸோ பால் வந்த பக்கமாக தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு 6 சூப்பரான 6 பதிவு பண்ணியிருக்காரு.
எஸ், ஸ்விட்ச் ஹிட்ல அடிக்கிற ரெண்டாவது 6.
இங்கே இந்த ஓவர்லையும் ஒரு 6 பதிவு பண்ணிட்டாரு.
ஆல்ரெடி
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனாரு.
down the track கிளாசிங் இது.
லாங் ஆஃப்ல சான்ஸ் பால் சூப்பராக அடிச்சாருங்க.
What a shot அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
இதுவும் தாண்டி போயிடுச்சு.
கவர்ஸ்ல ஒரு 6.
இந்த முறை எதிர்த்து அடிச்சிருக்காரு.
இந்த கவர்ஸ்ல ஸ்ட்ராங் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்.
சூப்பரான ஒரு 6.
எனக்கு சுவிட்ச் ஹிட் மட்டும் இல்ல, கவர்ஸ்லயும் ஆட தெரியும் அப்படிங்கிறது.
பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்சு கேட்டு ஆஸ்டாருங்க.
ஸ்விட்ச் ஹிட், எஸ், மேக்ஸிமம் கண்டிப்பா 6 இது.
இதே மாதிரி தான் அடிச்சிருந்தாரு இதுக்கு முன்னாடி 6உம்.
எஸ், இந்த ஓவர்ல வர்ற மூணாவது 6.
இந்த பால் ஆஸ்டாரு ஹார்ட்டி 6 பதிவு பண்றாரு.
எக்ஸ்பிரஸா திரும்ப இருக்காங்க அந்த ஓவரை.
இங்க உதயா ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
கொஞ்சம் சிங்கிள் தாண்டி ஒரு மாதிரி மேட்சுக்குள்ள செட் ஆன
இங்க நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனாரு. Very close time, dot ball.
ரீஸ்விங் கீழே வந்துருச்சு. லோகெட்
Next one again சுவிட்சு கிட்ட அகைன் ஆஸ்டாருங்க.
சரியான ஹிட் இது.
இதுவும் தாண்டி போயிடுச்சு.
மரத்தெல்லாம் தாண்டி போய் விழுகும்.
நாலாவது 6 பதிவு பண்றாரு.
சுவிட்ச் ஹிட்ல இது மிகப்பெரிய 6.
உதயா ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
அங்க இருக்கிற கார் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
செம்ம டிஸ்டன்ஸ் கவர் பண்ணி ஆடி இருக்கு.
கார்லயே அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
சூப்பர் பேட்டிங் இங்க உதயா. 4 ஓவருக்கு 53 அடிச்சிருக்காங்க. இங்க 4 ஓவருக்கு 53.
ட்ரிங்க்ஸ் ஓகே, நமக்கு
அஞ்சாவது ஓவர் போட எங்கள் வல்லரசு வந்திருக்காரு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் உடம்பு போட்டு வெளில போடப்பட்ட பந்து, ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
ரீஸ்விங் ஸ்டெம்ப்ல படல நினைக்கிறேன்.
ஸ்டெம்பில் அடிச்சு வந்தால் விக்கெட் வந்துருக்குங்க. சேஃபாக இருங்க. பேட்ஸ்மேன் மேலே போட்டுருச்சு. ஒரு டாட் பால் 2 ஓவரில். செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சான்ஸ் பால் போஸ்டாருங்க.
நல்லா ஷாட் வேற விட்டு அடிச்சாரு. அங்க ஃபீல்டர் பாலுக்கு கீழே. எஸ், நல்ல டேக்கன்.
நல்லா டேக் ஆனாங்க.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா ஒரு விக்கெட்டை பிடிச்சிருக்காங்க கண்ணன் ஆர்சி
நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் எங்கள் கரூர் காமராஜ் வரட்டி ஆட பார்த்தாரு.
ஆஃப் ஸ்டம்ப்ல வெட்ட பார்த்தாரு.
சான்ஸ் பால் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
ஒயிட் லைனுக்குள்ள தான் இருந்திருக்கு.
பாலோட ஃபோர்த் ஒன்
வித்தை கொடுக்காத பால் அனதர் டாட்டுங்க.
ஃபோர் டெலிவரி கீப்பராலையும் பிடிக்க முடியல. தடுத்து போட்டு அதுக்கப்புறம் பிடிச்சாரு.
கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா அந்த பிரேக்குக்கு அப்புறமா
ஆனால் 2 ஓவரில் டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடு.
லெக் பை நினைக்கிறேன். எஸ், அம்பையர் தான் சொல்லியிருக்காங்க.
சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டார். ஒரு சிங்கிள். ஸோ லாங் ஆஃப் ஃபீல்டரை உள்ளே வச்சு மிட் ஆஃபில் வச்சு இங்கே போடுறாங்க. சூப்பர் டெலிவரி, விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல், not out கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு அப்பீல் எடுத்து பாக்குறாங்க அங்க.
டாட் பால், டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் முடிக்கு வந்திருக்கு.
டாட் பால். இந்த லாஸ்ட் பால் டாட்டோட இந்த ஓவர் எப்படி இருந்திருக்குன்னா வெறும் ஒரு ரன்ல போட்டிருக்காரு.
எக்ஸலண்ட் ஓவர், ஒற்றே ரன்னுக்கு போட்டிருக்காரு.
முதல் 4 ஓவருக்கு 50+ ரன்னை கிராஸ் பண்ண ஓவர் the விக்கெட்ல இருந்து முதல் பந்து
சூப்பர் ஓவர் வல்லரசு. 5 ஓவருக்கு 54. ஆறாவது ஓவர் போட எங்கள் Pandi. First one full toss ball, mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
ஃபுல் டாஸ் பால் தட்டி.
ஃபீல்டர் கையில் போகும்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா டேக்கன்.
எஸ், அங்க ஃபீல்டர் வச்சிருக்காங்க, கைக்கே போயிருக்கு.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு.
அண்டர் விக்கெட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு காலில் போட்டு போயிருக்கு.
சுவிட்ச் கேட்டு முயற்சி.
இங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏதோ கேக்குறாங்க, ஆனா பால் பவுண்டரிக்கு வருது. கண்டிப்பா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பையர்ஸ்.
எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. காலில் பட்டு தான் போயிருக்கு. லக்கி பவுண்ட்ரி பிகைன் ஸ்டம்பில். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் போகுது.
நேருக்கு நேரா லாங் ஆன் திசை வெரி ஓபன்.
சான்ஸ் ஆர் பவுண்ட்ரி போகுதா? ஃபீல்டர் ஃபஸ்ட்டாக வந்துட்டாரு. நல்லா ஸ்டாப். ரெண்டு ஆனால் கம்பல்சரி ஓட்டாங்க.
ஆக்சுவலா லாங் ஆன்ல ஃபீல்டரே வைக்கல, ஒயிடரா தான் வச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சரியான மீட்டரில் டேரக்ட் அடிச்சுட்டா விக்கெட்டாக இருக்கும். ஆனால் கையிலே வச்சுட்டாரு.
அடிச்சிருந்தா கண்டிப்பா விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு. அங்கே பின்னாடி ஒரு ஃபீல்டர் சர்க்கிளுக்குள்ளே இருந்தாலும் ஓட்டாங்க ஒரு சிங்கிள்.
சரியான மீட்டர் இல்ல, உள்ளே ஒரு ஃபீல்டர், அதிகபட்சமா ஒரு சிங்கிள் மட்டும் கிடைக்கும். இப்போ ஸ்ட்ரைக்ல உதய.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு.
ஸ்விட்ச் முயற்சி தெளிவா அந்த பக்கமா இழுத்து போட்டாரு.
எங்கள் டாட் பால், டாட் பாலோட இந்த ஓவர் போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம்.
நல்ல சென்ஸ் ஆஃப் போலிங் பார்க்க முடிஞ்சு அண்ணன் பாண்டி சீக்கிரமா போட்டு கொடுத்துருக்காரு அந்த ஓவரை.
சூப்பர் ஓவர். இந்த ஓவரை கம்பேக்கிங்கான ஓவராக போட்டிருக்காரு.
ஒரு பவுண்டரி மட்டும் விட்டு கொடுத்து
அவர் போட்ட ரெண்டாவது ஓவர். அடுத்த ஓவர் போட இம்ரான் செம்ம பாஸாக போட்டிருக்காரு.
சென்ஸ் ஓபன் பண்ணி சுவிட்ச் முயற்சி.
ஒரு dot ball. Second one slower variation நல்லா போட்டிருக்காரு.
ஸ்லோயர் ஒன் கண்டிப்பா சாக்ரிஃபைஸ் ரன் அவுட் ஆயிருக்கும்.
நிற்க வச்சு மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ்,
எஸ், உதயா ஸ்ட்ரைக்குக்கு வர பாக்குறாரு. அடுத்தடுத்து ரெண்டு டாட்டு. இந்த ரெண்டாவது டாட்டில் ஒரு ரன் அவுட் விக்கெட் கன்சிடர் ஆயிருக்கு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாரு. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போகும்.
வித்தே கொடுக்காத பால் ஃபீல்டர் கைக்கே போச்சு.
ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
ஒரு சிங்கிள் மட்டும்.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து behind the ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
பிகைண்ட் the stump ஏறி போய் சீக்கி ஷாட்.
சான்ஸ் ஃபார் செக் பண்ணி கொடுப்பாங்க.
ஒன் பவுன்ஸ்ல அது பவுண்டரி.
ஒன் பவுன்ஸில் பவுண்டரி போயிருக்கு.
மச் நீடட் 4.
நெக்ஸ்ட் ஒன் ஆசாருங்க.
ஷாட்டுங்க, மேசிவ் ஹிட்.
கண்டிப்பாக இதை தாண்டி போயிருக்கும். சூப்பராக ஆனார். கிளாசிக்கான ஒரு 6.
காம்பவுண்ட் சுவர் எல்லாம் தாண்டி ரோட்டுக்கு போயிருச்சு.
ரொம்ப தூரத்துக்கு அடிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம்.
What a shot Stalin.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு ஒரு 6. ஸ்டாலின் பேட்லேருந்து ஒரு 6.
கண்டிப்பா நான் ஸ்ட்ரைக்கர் உதயா இம்ப்ரெஸ் ஆயிருப்பார்.
பாலோட லாஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் ஆஸ்டாருங்க.
ஸ்லோயர் ஒன் மேல ஆள் இல்ல.
இதையும் கரெக்டாக கணிச்சு அடிச்சாரு.
4 6 4 அப்படின்னு இந்த ஓவர் கடைசி 3 பால் லெஃப்ட் தான் போயிருக்கு.
கடைசி 3 பாலுக்கு 16 போயிருக்கு. 4 6 4ன்னு நல்லா கொண்டு போயிருக்கான்னு சொல்லலாம் இந்த ஓவரில்.
ஒரு குட்டி கேமியோ அவரே கொடுத்திருக்காரு.
7 ஓவருக்கு 76 அடிச்சிருக்காங்க இங்கே KANNAN RCC Trichy. So first இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் வல்லரசு வந்திருக்காரு.
என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
இந்த பேட்டில் நல்லா இருக்க போது நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன். போன ஓவரை லெக் பையில் மட்டும்தான் ஒரு ரன் போயிருந்துச்சு. நல்லா போட்டு இருந்த பவுலர் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக கவர்ஸில் தெரிச்சு போய்க்கிறதுக்கு ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
நல்ல ஷாட் கேப்ல இல்ல, அங்க ஃபீல்டர் இருக்காங்க.
சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டமில் பிடிக்கல, பால் பம்பாயிடுச்சு. அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் 2 இங்கே.
எஸ், ஒன்னு ரெண்டா மாறி இருக்கு. ஒரு ரன் ரொம்ப
நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு.
நல்ல ஷாட், குவாலிட்டி ஹிட், கேப்ல பிளேஸ் பண்ணிட்டாரு.
சான்ஸ் பார் போயிடுச்சுங்க. இங்கே ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க. எஸ், பவுண்ட்ரி.
நடுவரே பவுண்டரி ஒன் பவுன்ஸ்ல கிட்டத்தட்ட அது 6ன்னே சொல்லலாம்.
ஸோ உதயாவோட ரெஸ்பான்சிபிலிட்டி 8வது ஓவர்லையும் தொடர்ந்துக்கு இருக்குன்னு சொல்லலாம். இங்கே
நெருக்கி போய் ஒன் பிச்சில் தான்.
Next one பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் பல்ல நிற்க வச்சு மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உதயா ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஸோ ரொம்ப நேரமாக அடிக்கிருந்தார்.
உதயாவை நிக்க வச்சு எண்டை சேஞ்ச் பண்ணி ஒரு சாக்ரிஃபைசிங் ரன் அவுட்.
அதன் காரணமாக எனர்ஜி லாஸ் ஆகிருக்கும், அவரே சாக்ரிஃபைஸ் ஆகியிருக்காரு.
ஸ்டாலின் ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காருங்க. ஆளே இல்லை, கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க.
நல்ல ஷாட், கேப்ல பிளேஸ் பண்ணிட்டாருங்க.
சந்தித்த 4 பந்தையும் பவுண்ட்ரிஸாக மாற்றிருக்கான்னு சொல்லலாம்.
பவுண்டரி டீப் மிட் விக்கெட்ல நல்ல ஷாட், ஆளே இல்லாத பக்கமா லெக் ஸ்டம்ப்ல மேல ரெண்டே ரெண்டு ஃபீல்டர் தான்.
3 பவுண்ட்ரி, சாரி 3 பவுண்ட்ரி ஒரு 6 நல்லா அடிக்கிறக்கான்னு சொல்லலாம் எங்கள் ஒரு யங்ஸ்டர். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு, ஆனால் ஃபீல்டர் இருக்காங்க இங்கே.
நல்ல ஷாட் அங்க ஃபீல்ட்.
கேட்சை பிடிச்சிருவோம்னு நினைக்கிறேன்.
எஸ், கைக்கே போயிருச்சு விக்கெட்.
நல்லா டேக்கன், நல்லா பேட்டிங்.
அட் லாஸ்ட் ஸ்டாலினோட விக்கெட்டையும் பிடிச்சிட்டாரு வல்லரசு
ஸோ விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே வல்லரசு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் சரவணன் வந்திருக்காரு.
கையில இருந்து.
நீ பேட்ஸ்மேனா chance for wide.
White ball,
Last one அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகுது.
அதிகபட்சம் ஒரு ரன் தான் கிடைக்கும்.
அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். இந்த சிங்கிளோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
இந்த சிங்கிளோட அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவு.
சிங்கிள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 88 அடிச்சிருக்காங்க.
89 டார்கெட் ஃபார் நாட்டரசங்கோட்டை.
89 டார்கெட் ஃபார் நாட்டரசன் கோட்டை.
இடையில ஒரு
ஓனி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது இங்கே சுப்பிரமணி, நான் சைக்கிளாக இத்ரிஸ்.
முதல் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண, பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தீபன் bowling எண்ட்ல
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே Udaya, sorry Deepan. First over first one well bowl, excellent delivery.
defence அட்டாக்கிங் டெலிவரி பாடி லைன்ல வந்துருச்சு.
வித்தே கொடுக்காத பந்து டிஃபென்ஸுக்கு தான் போனார் பவுலர். போக முடிஞ்சு, ஏன்னா பாஸ்டாக வந்த காரணத்தினால.
கொஞ்சம் பொறுமையா ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு பேட்டிங்.
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ரொம்ப தள்ளி போயிடுச்சு. ஃபீல்டர் வெரைட்டி வந்து பிடிச்சிருக்காங்க ஒரு சிங்கிள்.
திசையில கட் செய்யப்பட்ட ஒரு ஓட்டங்கள்.
பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம கைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
செம்ம ஹைட்டா போயிருக்கு.
உதயாவே லிமிட் கேட்டு புடிச்சாருங்க.
பவுலரே வந்திருக்காரு பாலுக்கு கீழே. எஸ், நல்ல டேக்கன், ஒரு கொடியேற்றம் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
நல்லா டேக் அண்ட் வெயில் சன்லைட் நேருக்கு நேர் அடிச்சிருந்தாலும் கேட்சை பிடிச்சிருக்காரு.
எதிரி சேர்ந்தேதான் அவரோட விக்கெட்டை பிடிக்கிறாங்க.
முதல் பந்திலே விக்கெட்டை பறிக்க கொடுத்து வெளில போறாரு இங்கே இத்ரஸ்.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் எஸ்பெஷலி.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் முத்ராம் ஆசாருங்க.
ஷாட், what a hit!
ஃபர்ஸ்ட் பால்ல சூப்பராக அடிச்சிருக்காரு, யாருமே எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கலங்க, கண்டிப்பா எதிர்பார்க்கல இந்த ஷாட்டை.
தெளிவாக ஆடினாரு, சப்போர்ட் பண்ணி கரெக்டாக ஆடிச்சாரு ஒரு 6.
நானு போன பால் தான் விக்கெட் போயிருக்கு அப்படிங்கிறப்போ கொஞ்சம்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு ஆசாருங்க.
ஸ்விட்ச் ஹிட், எனக்கு இப்படி அடிக்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாட்.
சூப்பராக ஆடி இருக்காரு. நேருக்கு நேர் ஒரு 6, சுற்றிக்கிட்டு திரும்பி 6ன்னு ரெண்டையும் தெளிவாக ஆடி இருக்கான்னு சொல்லலாம்.
ஒன்னு நேரா, ஒன்னு கீப்பருக்கு பின்னாடி. எஸ், பிஹைண்ட் the ஸ்டம்ப்ல ஒரு 6.
இங்கே போன பால் ஒரு ஒய்டு. லாஸ்ட் ஒன்
பாடி அட்டாக்ல கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிருக்காரு.
பேட்டிங்கில் தான் போட்டிருக்கு. ஒரு டாட் பால்.
2 6 போதும் அப்படிங்கிற மாதிரி.
டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இந்த டாட்டோட அந்த ஓவர் ஒரு விக்கெட் போயிருந்தாலும் பவர் பிளேக்கு தேவையான ரன்ஸ் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
முதல் ஓவருக்கு 14 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே பவுல் வந்திருக்காரு. சைக்கிளில் சுப்பிரமணி ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தரையில் ஆட்டு போயிருக்காங்க.
தரையோட தரையா கேப்ல பிளேஸ் பண்றாரு.
கண்டிப்பாக 2 ரன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா ரெண்டுங்க.
ஸோ அந்த இன்டென்ஷனில் தான் அவங்க கரெக்டாக தரையில் ஆடி இருப்பாங்க.
அன்ஸ்டாப்பபிள் டபுள். கரெக்டான இடம், ஷாட் செலெக்ஷன் ரொம்ப முக்கியம் கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும்.
தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு 2 ரன். இந்த முறை கேப்பில் போயிருக்கு, பவுண்டரி போயிருந்தா அங்கே சரவணன் இருக்காரு.
இதுவும் கொஞ்சம் கேப்ல தான் போயிட்டு இருக்கு. மேல ஒரே ஒரு ஃபீல்டர் சரவணன் எங்க இருந்தாலும் வருவாரு.
அவ்வளோ ஈஸியாக பவுண்டரி விட்டுற மாட்டார். சக்கரத்தை கட்டிட்டு பறந்துருக்காருங்க. செம்ம ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க.
ஒரு நல்ல ஃபீல்டர், தலை சிறந்த ஃபீல்டர் அப்படின்னு சொல்லலாம்.
2 ரன் கண்டிப்பாக ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இங்கே நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு.
வெல் பிளேடு, அதே ஃபீல்டர்
அகைன் சரவணன் அவரை தேடியே தான் போயிருக்கு. இதையும் ரெண்டாக மாத்துறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா சூப்பர் த்ரோங்க.
ஒரே பிக்ல எடுத்துட்டாரு. சிங்கிள் மட்டும் கிடைச்சிருக்கு.
ஆனால் பேக்கப் கரெக்டாக இருக்கணும். பின்னாடி போயிருக்கு.
கீப்பரே தாண்டி ஒரு த்ரோ, நல்ல பேக்கப்.
2 ஃபீல்டரை தாண்டி பின்னாடி போய் பேக்கப் பிடிச்சிருக்காரு.
இந்த 3 பாலுக்கு 5 ரன் மட்டும்.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் போன ஓவரில் 2 சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. கூட்டலுக்கு போனார்.
ஒரு கூட்டு கூட்ட பார்த்தாரு. முட்டை கொடுக்காத பால்.
தெளிவாக போட்டிருக்காருங்க பவுலர். Dot ball.
Next one குயிக்காக டெலிவரி, பேட்டில் அதுவாக பட்டு வந்துச்சுன்னு சொல்லலாம்.
கிக்கி ஷாட், செம்ம வேகம் கையில தொட்டு விட்டு
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார், ஸ்டம்ப்லேயே பட்டிருக்கு, விக்கெட் எடுத்திருக்காரு.
எஸ் ஸ்டெம்ப்ல சொல்லியிருக்காருங்க.
இங்கே நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுக்கிறாரு.
நினைச்சேன் பேட்ஸ்மேன் நடக்க போறாரு அப்படின்னு, ஆனா பெவிலியனுக்கே.
இங்கே 2 ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் திருச்சி டிஸ்ட்ரிக்டோட ஒரு யங்ஸ்டர் வந்திருக்காரு, ராஜா. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. பிகைண்ட் ஸ்டம்பில் இந்த ஃபீல்டர் நல்லா டேக் ஆன் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
எஸ் ஃபீல்டர் பிஹைண்ட் ஸ்டம்ப்ல இருந்தாரு.
ராஜா வந்தார், விக்கெட் எடுத்து இங்கே தந்திருக்காரு.
எஸ் பேட்ஸ்மேன் என்ன பண்ணிட்டாரு, ஒரு அப்பீல் எடுத்தாங்க.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் அழகர்.
அன்னைக்கு டேல ரூட்ல வேகமா ஆடினாரு.
இந்த கிரவுண்டோட ஹையஸ்ட் ரன்னை பதிவு பண்ண ஒரே பேட்ஸ்மேன் சொல்லலாம். 96 ரன் பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பராக ஆடினாருங்க. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே குவாலிட்டியாக ஆடிருக்காரு.
சூப்பரான ஷாட்டுங்க, ஷாட் ஆஃப் the match அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு பவுண்ட்ரி கனெக்டாக பண்ணார், கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம்.
அந்த அளவுக்கு டைமிங் இருந்து
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு ஆனால் இழுத்து போட்டிருக்காரு. சென்ஸ் ஆஃப் பவுலிங் அப்படின்னு தான் சொல்லணும்.
சுவிட்ச் ஹிட் முயற்சி, நல்ல சென்ஸ் ஆஃப் பவுலிங் பார்க்க முடிஞ்சு.
இங்கே ஒரு சிங்கிள்.
திருமண பக்கமா அந்த பக்கமா
ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் இம்ரான் இருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் கணிச்சாரு, அதன் காரணமாக தாங்க இங்கே அடிச்சிருக்காரு.
ஸ்லோயர் ஒன் வர விட்டு அடிச்சாருங்க ஃபீல்டர்.
ஆனால் லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாங்களா? எஸ், விக்கெட் இங்கே தாண்டி போயிடுச்சு அப்படின்னு நினச்சி ஸ்லோயர் போட்டு சொக்க வச்சிருக்கான்னு சொல்லலாம்.
எஸ் விக்கெட் தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடி இருந்திருக்கு பவுண்டரி லைனு, கொஞ்சம் இந்த பக்கமா இருந்திருந்தா மரத்துல போட்டிருக்கோம்.
ஏமாற்றி விக்கெட்டை எடுத்துட்டாரு இங்கே.
ஆனா தெளிவா
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே செக் பவுலிங் ஒழுங்காக போடல இன்னை டேவில். பேட்டிங்கில் ஏதாவது பண்ணணும்னு பார்ப்பாரு. கேப்பில் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
டிஃபென்ஸ் மைண்ட் செட், தலையோட தலையா உருட்டி ஆடி இருக்காரு.
அங்கே சரவணா ஃபீல்டர் சிங்கிள்.
இங்க சரவணன் அவர்கிட்ட போனாலே அது சிங்கிள். 3 ஓவர் முடிவுக்கு 26, 4 விக்கெட் இழந்து.
3 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சுவிட்சுக்கிட்டு ஆஸ்டாருங்க.
ஸ்விட்ச் ஹிட் போட்டானே தெரிஞ்சிருச்சு, இது பெரிய ஆறுங்க.
ஸோ அவரோட ஓவரில் எப்படி அடிச்சாங்களோ அதே மாதிரி இங்கே அதுக்கு ரிவெஞ்ச் காட்ட ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்லலாம்.
நல்ல ஷாட். சுவிட்ச் கிட்ட ஒரு 6 கொடுத்தாரு.
சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
இப்ப சுவிட்ச் கிட்ட ஒரு 6 அடிச்சு கொடுத்தாரு. கண்டிப்பா அந்த ரெண்டு பேட்ஸ்மேனே ஒரு
நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு, பேட்டுக்கு அண்டராக வந்திருக்கு, டைமிங் கிடைக்கல பேட்ஸ்மேனுக்கு.
பேட் எடுக்கிறதுக்குள்ள அது வேணும். நல்ல கம்பேக் நிறைய போல் அவர்.
சூப்பர் டெலிவரி இங்கே dot ball. Next one again ஒரு சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக போயிடுச்சுங்க ஃபீல்டரை தாண்டி.
எஸ் நல்லா பைசெக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
செம்ம பாஸாக போய்க்கிருக்கு ஒரு பவுண்ட்ரி.
சுவிட்ச் ஹிட்டுக்கு அந்த ஃபீல்டர் தூக்கி இங்கே வச்சாங்க.
இதுக்கு முன்னாடி சுவிட்சுக்கு திரும்பி ஒரு 6, இந்த முறை ஒரு பவுண்ட்ரின்னு சூப்பர் ஆடி இருக்காரு.
ஆனா நீங்க இங்க வைக்கிறீங்க, ஏன்னா நான் இங்க ஆடுறேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாட்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு இந்த முறை தெளிவாக மீட் ஆகலை, கேப்பில் தான் போயிருக்கு.
சரியா மீட் ஆகல, உள்ளே கிடக்கும்.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க. ஒரு சிங்கிள்.
காமராஜ் ஃபீல்டருங்க ஒரு சிங்கிள்.
ஹிட்மேன் அழகர் அழகாக ஹிட் பண்ணுறாருன்னு பார்த்தா சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு இங்கே. பவுல் டாட் பால்.
டாட் பால்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு அசோக்.
ஒன் சைடா கிடக்கும், கண்டிப்பா ரெண்டா ரன்னா இருக்கும்.
அங்கே ஓட்டாங்க பாஸா, செம்ம பாஸாக ஓடிருக்காங்கன்னு சொல்லலாம். டேரக்ட் ஹிட் அடிச்சிருக்காங்க, அப்படியும் not out தான் கொடுத்துருக்காங்க.
டைரக்ட் ஹிட் இம்ப்ரெசிவ் எடுத்துட்டு வந்து ஸ்டம்ப்ல அடிச்சிருக்காரு. Umpire signal not out.
உள்ளே வந்துட்டாரு அழகர்.
ஓடி இருக்க 39, 4 விக்கெட்ல இருந்து NattarasanKottai Sivaganga.
4 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க. 4 விக்கெட்டை இழந்து எங்கள் Nattarasan கோட்டை இருக்க 4 ஓவருக்கு 50 அடிக்கணும்.
First இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த முதல் பிரேக்குக்கு அப்புறமா தான் ஒரு மாதிரி மொமெண்டம் கிரியேட் ஆச்சு.
12.50 தேவை. ரெக்யூர் ரன் ரேட்டு பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. 4 ஓவருக்கு 50 அடிக்கணும், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ 5வது ஓவர் போட எங்கள் ராஜா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்குது ஸ்ட்ரைக் settled batsman, sorry bowler name Stalin. First பாலே சுற்றிக்கிட்டு ஆனால் பேட்டில் படலை, டாட் பால். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். குயிக்கோ டெலிவரி, அதன் காரணமாக அகைன் ஒரு dot ball.
அடுத்த
Next one again ஒரு டாட் பால். கன்சியூட்டாக 3 டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே.
ஹேட்ரிக் டாட்டுங்க.
ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போகுதா?
லாங் ஆன்ல நோ மேன் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாங்க போயிடுச்சு.
எஸ் கிளியர் ஆயிருக்கு.
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிருக்கு.
பவுண்டரி, ஒன் Bounce boundary.
Fifth one again அதே திசையில் போயிருக்கு. ஆனால் இந்த முறை உருண்டு போயிருக்கு.
அதே திசை இம்முறை தரையோட தரையா ஒரு சிங்கிள் மட்டும் தான் கிடைச்சிருக்கு.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு சரவணன். ஒரு single. Last one more step out பண்ணி போனார். விட்டு தட்டுன்னு தட்டியிருக்காரு.
வர விட்டு ஆப்ஷன்ஸ்ல இதுவும் ஒரு சிங்கிளா இருக்கும்.
நேருக்கு நேர் சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு 4 போயிருந்தாலும் ஸ்டாலின் வெறும் 6 ரன்ல போட்டிருக்காரு.
சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. Excellent Over.
impressive bowling.
இந்த ஓவர் 6 ரனுக்கு நல்லா போட்டிருக்காரு.
5 ஓவர் முடிவுக்கு 45.
பேட்டிங்லேயும் திருப்பூர் பண்ண நல்லா ஆடிந்தார். 5 ஓவருக்கு 46. மேட்சுக்கான 6வது ஓவர் போட எங்கள் ராஜா ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு ஆனால் திருமண பார்த்து போட்டிருக்காரு.
திருமண பக்கமாவே போட்டாரு.
கிளவர் மூமெண்ட் சென்ஸாக போட்டிருக்காரு.
நல்ல சென்ஸ் ஆஃப் பவுலிங் பார்க்க முடியும்.
இங்கே பாலோட செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கா காலில் பட்டிருக்கான்னு தெரில. அடிச்சா விக்கெட்டாக இருக்கும்.
Yes, back to hit.
ஆஸ்டாருங்க. சூப்பரான கீப்பிங். இங்கே தெளிவாக அடிச்சிருக்காரு.
நான் ஸ்ட்ரைக்கிங் எண்டில் இருந்த ஷேக் ஸ்ட்ரைக்கிங்
யாரோட விக்கெட் போனாலும் ரெண்டு பேட்ஸ் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் யுவராஜ். பவுலிங்லேயும் ஒரு யங்ஸ்டர், பேட்டிங்லேயும் ஒரு youngster, youngster to youngster. Next one first பாலே பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஆனால் லக்கி பேட்ஸ்மேன் கேப்பில் தான் வந்திருக்கு.
எக்ஸ்டம்ப்ல போனாரு, ஆஃப் ஸ்டம்ப்ல போயிருக்கு. மேல ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காங்க. ஒரு சிங்கிள் மட்டும் கிடைக்கும்.
ஒரு சிங்கிள்.
இப்போ ஸ்ட்ரைக்.
நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. இங்கே சூப்பராக ஆடி இருக்காரு.
What a hit.
சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
Gear change பண்ணிருக்காரு.
இங்கே எக்ஸலண்ட் ஆறு சூப்பராக அடிச்சிருக்காரு.
6 மேக்ஸிமம் போயிருக்கு. அழகர் பேட்
இங்கே அழகர் பேட்ல இருந்து பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
ஸ்டாண்ட் அண்ட் ஸ்லோயர் 1. நல்ல சிந்தனை அப்படின்னு தான் சொல்ல முடியும் பவுலர் கையில.
எங்கள் dot ball. Last one ball. So டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது ஒரு சிக்கனமான ஓவர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் இந்த பால் கண்டிப்பாக பெரிய ஷாட் போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். அழகர் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் கேட்ச் ட்ராப் ஆயிடுச்சு, பவுண்ட்ரி போயிடுச்சு.
ஷார்ட்டான ஃபீல்டர் மிஸ் ஃபீல்டு பார்க்க முடியுது.
ஸோ தேவையான ஒரு பவுண்ட்ரி அப்படின்னே சொல்லலாம்.
1 பவுன்ஸ்ல பவுண்டரி போயிருக்கு. கேம் சேஞ்சிங் ஷாட்டா இருக்கும்னு பார்ப்போம்.
இங்கு அழகர் பக்கமாக கொண்டு வந்திருக்காரு.
இது இங்க 4 ரன்.
6 ஓவருக்கு 56, ரெவன்யூ இருக்க 2 ஓவருக்கு 33 அடிக்கணும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
மீதமுள்ள 12 பாலுக்கு
மேட்சுக்கான மேட்ச் ஓவர் போட எங்கள் தீபன் இதே மாதிரி தான் சீமானு டோர்னமெண்ட்டில் மேட்ச் ஓவரில் 5 விக்கெட் எடுத்தார். இப்போ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃபாஸ்ட் பாலே உடம்புல பட்டு கண்டிப்பாக சிங்கிள் ஓடிடுவாங்க.
அட்வான்ஸா போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க கேப்டன்.
உடம்புல வாங்கிட்டு ஒரு Single, leg பைல ஒரு run.
ஒரு single. Second one step out பண்ணி போய் Clever movement தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
Well played. கவர்ஸ்ல chance for boundary பார்ப்போம்.
பவுண்டரி போயிருமா?
ஃபீல்டர் கரெக்ட் வந்துகிட்டு இருக்காரு.
அங்கே ஃபீல்டை விரட்டி போனாங்க. ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா பண்ணிட்டாருங்க. ஸோ எக்ஸலண்ட்டாக இங்கே ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. இது வரைக்கும் 2 3வது ரன்னும் ஓடிக்க இருக்காங்க, ஓட்டாங்க. சூப்பர் ஃபீல்டிங் எஃபர்ட்.
அம்பேஸ் 2 ரன்.
ஒரு ரன்னாக இருந்தாலும் அவரோட எஃபர்ட்டு வேறு லெவலாக இருந்திருக்கு.
ஓ சாரி 3யா?
ஸோ இங்கே ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
3 3 சாரி.
ஒரு வேளை கடைசி ஓவரில் கடைசி பால் வரைக்கும் மேட்ச் போணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் பெரிய கட்டி ராஜாக்கு இருக்கும்.
ஓடி எடுக்கப்பட்ட 3 ஓட்டங்கள். இப்போ ஸ்ட்ரைக்ல யுவராஜ். அந்த ஃபீல்டரே பார்த்துட்டு இருந்துட்டேன். ரன்னிங் பிட்வீன் விக்கெட் இவ்வளவு வேகமா இருப்பாங்க நான் நினைச்சு பார்க்கல.
ஏன்னா பவுண்டரிங்கும் போது இன்னுமே கான்ஃபிடண்ட்டாக இருந்திருக்கும். ஸோ இப்போ 3 டயர்டாகவும் இருப்பாங்க ஓடி எடுத்ததில்.
மீதமுள்ள 10
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பால் போயிடுச்சுங்க.
ஷாட்டுங்க. What a hit Yuvraj.
செம்ம ஹைட்டு போயிருக்கு. யுவி பேட்ல இருந்து
யூ அப்படின்னு உங்க காம்பவுண்ட் சுவர் கிட்ட போட்டுருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஃபீல்டிங் டீம்ல இருந்து சூப்பரான ஒரு 6, செம்ம ஹைட்டு செம்ம டிஸ்டன்ஸ்.
மச் நீட்டட் 6 கேம் சேஞ்சிங்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை நேருக்கு நேர் இது தாண்டுதா?
ஷாட் நேருக்கு நேரா.
சான்ஸ் ஃபார் புடிச்சாருங்க.
ஆனா அந்த ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. கவின் ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு.
லயனில் வச்சு ஜம்ப் பண்ணி போஸ்டாரு.
இன்னும் கொஞ்சம் கரெக்டா டர்ன் பண்ணியிருந்தா மேபி அது ஆறா இருந்திருக்கும்.
அவரே ஹைட் மேன், அவரை தாண்டி ஒரு 2 மீட்டர் ஜம்ப் பண்ணி போஸ்டாரு.
விண்டு பாத்தீங்கன்னா கீப்பருக்கு பின்னாடி, அதன் காரணமா உள்ள போகாம இருந்திருக்கலாம்.
லாஸ்ட் 2 பால் இருக்கு. நீ பேட்ஸ்மேன் ஆன் ஸ்ட்ரைக். பெரிய ஷாட்டுக்கு போனார், தெளிவாக மீட் ஆகலை, தரையோட தரையாக போயிருக்கு.
கேப்ல போயிட்டு இருக்கு போருங்க அந்த ஃபீல்டர்.
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர்.
நோ சொல்லிட்டார் அழகர். லாஸ்ட் ஒரு பால் நான் ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு
ஒரு சிங்கிள். 7 பாலுக்கு 22. மேட்ச் பால் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக பெரிய ஷாட்டு போகிறாங்க. ஆனால் பேட்டில் பால்ல டாட் பால் போட்டிருக்காரு.
விட்டே கொடுக்காத பால், செம்ம வேகம்.
இங்கே கடைசி 6 பாலுக்கு 22 மாறி இருக்கு இங்கே மேட்ச்சு.
மேல எடுத்து வந்து உள்ள சொல்லியிருக்காரு. இந்த டாட்டால அந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
6க்கு 22. கவின் வந்திருக்காரு லாஸ்ட் ஓவர் பட சைக்கிள் பூபதி. ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல, நிற்க வச்சு மாறுறாங்களா? எஸ், சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆயிருக்காரு.
கண்டிப்பா பேட்ஸ்மேன் நிக்க வச்சு சாக்ரிஃபைசிங் ரன் அவுட்.
ஏன்னா இங்கே செட்டில்டு பேட்ஸ்மேன் அழகர் இதுக்கு முன்னாடி தெளிவாக ஆடி இருக்காரு.
டாட்டாவும் மாறுது, விக்கெட்டாவும் மாறுது.
இருக்க 5க்கு 22. செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. இங்கே டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு கவின்.
விட்டே கொடுக்காத பால், ரோக்கெட் கீழே வந்துருச்சு.
4 பாலையும் பவுண்டரி ரோப்பை கிளியர் பண்ணி அடிச்சே ஆகணும். சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை அடிச்சிருக்காரு.
வெல் பிளேட். எஸ், பதிவு பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு.
இங்கே பவுண்டரி போயிருக்கு. ஸோ எங்கே பவுண்டரி போயிருக்கு.
மேட்ச்ல உயிர் கொடுத்திருக்காரு இங்க அழகர்.
ரிமைன் இருக்க 3 ஓவருக்கு 18 அடிக்கணும்.
நல்ல ஷாட், ஆளே இல்லாத பக்கமா சுவிட்ச்.
3 பாலையும் 6ஆக அடிக்கணும். ஸோ விண்டு அப்படியே பேட்ஸ்மேனுக்கு ஆப்போசிட்டு பிகின் the ஸ்டம்பை.
கண்ணன் ஆர்சி கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க வெற்றியை.
அந்த படத்தை காத்தாடிக்கிறத பாருங்கள், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்குன்னு, செம்மையாக போய்க்கிருக்குன்னு சொல்லலாம்.
3 பாலையும் பெரிய ஷாட் ஆடணும், அது சாத்தியமா இந்த கிரவுண்ட்ல?
இங்கே காற்றும் ஃபேவராக, அது சாரி அன்ஃபேவராக இருக்குது. 3 பாலுக்கு 18. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு.
விட்டே கொடுக்காத பால், தரையோட தரையா சிங்கிள் மட்டும்தான் கிடைக்கும்.
வித்தே கொடுக்காத பந்து நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். ஒரு சிங்கிள் லீகல் டெலிவரி ஏன்னா ஃபார் குவாலிஃபைட்.
இல்ல ரெண்டா மாத்துறாங்க.
ஃபாஸ்டாருங்க டேரக்ட் டிக்கெட்டு. எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க.
Yes, wicket, run out. What a throw.
What a throw. அங்கே பவுல் நினைக்கிறேன். சூப்பராக அடிச்சிருக்காரு.
சூப்பரா இருந்தாரு.
ஸோ விக்கெட்டோட அடுத்த பேட்ஸ்மேன் உள்ளே வரணும் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
டாப் பேஜ் விட்டு தான் பிடிப்பாங்க.
2 ஃபீல்டருக்கு நடுவில் தான் குத்திருக்கு. என்ன இல்லை, dot ball.
No run.
Last one again ஒரு டாட் பால்.
சுவிட்ச் முயற்சி, டாட்டா மாறிடுச்சு.
இதோட கண்ணன் ஆர்சிசி செகண்ட் டேவில் முதல் அணியாக குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
நல்ல ஓவர் கவின் ஒளிச்சு வச்சதுக்கு தெளிவா போட்டுட்டு போயிட்டாரு இந்த கடை.